முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் பிரகாஷ். பிரகாஷ், வணக்கம். மாணவர்களுக்கு வழங்கப்படும் சிற்றுண்டியில் பல்லி கிடந்ததாக புகார் எழுந்திருக்கிறது. மாணவியும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கின்றது. நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன? அந்த மாணவி தற்பொழுது எவ்வாறாக இருக்கிறார்? பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரீதா, திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த பெரிய கொழப்பலூர் அருகே உள்ள கங்காபுரம் ஊராட்சி. இந்த ஊராட்சியில் சமத்துவபுரம் பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இந்த வகுப்பு மாணவர்கள் பயின்று வருகின்றனர். தற்போது நாற்பத்தி ஐந்து அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த மாணவர்களுக்கு தினந்தோறும் தமிழக அரசு வழங்கும் காலை உணவு வழங்கும் திட்டத்தின் மூலம் இன்று காலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட சிற்றுண்டியில் சமையலறையில் இருந்த பல்லி விழுந்து இறந்து கிடந்துள்ளது. இதனை அறியாமல் மாணவர்களுக்கு சிற்றுண்டி இன்று காலை வழங்கப்பட்டுள்ளது. இதனை இந்த பள்ளி விழுந்த உணவை உண்ட பள்ளி மாணவ மாணவிகள் பதிமூன்று பேர்களுக்கு இன்று வகுப்பறையில் திடீரென வாந்தி மயக்கம் மயக்கம் ஏற்பட்டுள்ளது. வாந்தி மயக்கத்தை ஏற்பட்டுள்ளதை கண்டு அறிந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் பதட்டமடைந்து உடனடியாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் வாந்தி மயக்கம் ஏற்பட்ட பதிமூன்று பள்ளி மாணவ மாணவிகளை நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஆரணி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு மாணவர்களுக்கு முதல் முதலுதவி சிகிச்சை தற்போது அளிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் தற்போது வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ள மாணவர்கள் ஆரணி அரசு மருத்துவர்களின் தொடர் கண்காணிப்பில் உள்ளனர். மேலும் மாணவர்கள் தற்போது வரை நலமாக உள்ளதாக அரசு மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட காலை சிற்றுண்டி சிற்றுண்டியை சமைத்த சமையலர்களிடமும் பள்ளி தலைமையிடமும் பெரணமல்லூர் வட்டார கல்வி அலுவலர் குணசேகரன் அவர்கள் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.